அனைவருக்கும் வணக்கம். தந்தையாகிய கடவுளின் திருவுளத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மையாக்கப்படவும் தூய ஆவியினால் இறைமக்களாக தெரிந்து கொள்ளப்பட்டு உண்மையையும் அன்பையும் கொண்டு வாழும் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் வரும் அருளும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக அவர்கள் தங்களை ஆயத்தம் செய்கிற பொழுது, உழைக்கின்ற பொழுது தங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் செயல்களையும் பல்வேறு காரியங்களுக்குள்ளாக மனமாற்றத்திற்கு உட்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாமல், தங்களுடைய வார்த்தைகளை மாற்றிக்கொள்ளாமல், தங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளாமல் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஏற்றம் வந்துவிடுமா என்று ஏங்கிக் கொண்டிருப்பது என்பது ஒரு தவறான காரியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்கிற பொழுது நம்மிடத்தில் நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய பல்வேறு காரியங்களை ஆராய்ந்து பார்த்து அவைகளிலிருந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்கிற பொழுது நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் உண்டு. அதுபோல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் நாம் வளர்ச்சி அடைவதற்கு நம்ம ஆன்மீகத்திலே ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்கிறோம், வருகிறோம், ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். இது ஒரு முழுமையான ஜெபம் அல்ல, முழுமையான வாழ்க்கை அல்ல. இதிலே நாம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோமா அல்லது அன்று இருந்தது போல சிறுபிள்ளைத்தனமாகத்தான் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறோமா என்று சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நம்மை சரி செய்வதற்காக கடவுள் திருச்சபை வழியாக இந்த தவக்காலத்தை, மனமாற்றத்தினுடைய நாட்களை கொடுத்திருக்கிறார். மனமாற்றம் என்பது ஒரு கிறிஸ்தவ வாழ்விலே ஒரு நாளில் முடிந்துவிட்ட ஒன்று அல்ல. ஒரு நாளில் அந்த மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வதற்கு அல்ல. பல நேரங்களில் நாம் நினைப்போம், நான் வந்து ஒரு தவறான வாழ்க்கை அல்லது ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன், இப்பொழுது நான் மனமாற்றம் அடைந்து விட்டேன் என்று பலரும் சாட்சி சொல்வதை நாம் கேட்கிறோம். ஆனால் அது போதுமானதாக இல்லை. அந்த மனமாற்றம் அதோடு முடிந்துவிட்ட ஒன்று அல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் மனமாற வேண்டிய எத்தனையோ காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது. நம்முடைய ஆன்மீக வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய பல்வேறு காரியங்கள் ஒவ்வொரு மனிதத்திலும் காணப்படுகிறது. அதை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்த்து நாம் சரி செய்ய வேண்டும்.
எனவே கிறிஸ்தவ வாழ்வில் மனமாற்றம் என்பது ஒரு நாளைய காரியம் அல்ல, ஒவ்வொரு நாளும் செய்யப்பட வேண்டிய, வளர வேண்டிய ஒரு காரியம். எனவே இந்த காரியத்தை நாம் ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறோமா, இன்னும் அதை எப்படி செப்பனிட வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்பதை கடவுள் திருச்சபை வழியாக நம்மை சீர்தூக்கி பார்ப்பதற்காக, நம்மை இன்னும் வளர்ச்சிக்குள்ளாக ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி அடைவதற்காக கடவுள் நமக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய மிக சிறந்த காலம்தான் இந்த தவக்காலம். எனவே இந்த தவக்காலத்தை பற்றி நாம் பார்க்கிற பொழுது முழுக்க முழுக்க மனமாற்றத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் மாற்றம், நம்முடைய வாழ்க்கையிலே மனமாற்றம். இத்தனை நாட்கள் இருந்த வாழ்க்கையிலிருந்து இன்னும் ஒருபடி நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சி அடைவதற்கான காரியங்களைத்தான் இந்த தவக்காலத்திலே நாம் சிந்திக்கின்றோம். திருமுழுக்கு யோவான் தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தையில் சொல்கிறார், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. திருமுழுக்கு யோவான் சொன்ன ஒரு காரியம், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தையிலே வாசிக்கிறோம். அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்க்கையுடைய தொடக்கத்தில் மக்களிடத்திலே பகிர்ந்து கொண்டது, மக்களிடத்திலே கொடுத்த ஒரு அழைப்பு என்பது மனமாற்றத்திற்கான அழைப்பு. மனம் மாற வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளிலே மாற்றம் வர வேண்டும், அந்த மாற்றத்தின் வழியாக நீங்கள் விண்ணரசை அடைய முடியும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதிப்பதை பார்க்கிறோம். எனவே திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தங்களுடைய போதனைகளில் வலியுறுத்தி சொல்ல காரியம் மனமாற்றத்தை குறித்து. மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே சொல்லுகிற போல சொல்லுகிறார், இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். இப்படி மனமாற்றம் என்ன? இந்த உலகத்தின் போக்கின்படி வாழுகின்ற அந்த வாழ்க்கையிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வது. அதான் இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. இந்த உலகத்தின் போக்கின்படி வாழுகின்ற வாழ்க்கையிலிருந்து, இந்த உலகம் சிந்திக்கின்ற சிந்தனையின்படி சிந்திக்கின்ற மனநிலைகளிலிருந்து, இந்த உலகம் பேசுகின்ற பேச்சின்படி நீங்களும் பேசுகின்ற பேச்சுகளிலிருந்து, இந்த உலகம் செயல்படுகின்றபடி நீங்களும் செயல்படுகின்ற அந்த செயல்பாடுகளிலிருந்து உங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும், நீங்கள் மாற்றமடைய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக.
அப்பொழுதுதான் கடவுளுடைய திருவுளம் யாது என தேர்ந்து தெளிவீர்கள். அப்ப மனமாற்றம் நமக்குள் வருகிற பொழுதுதான் கடவுளுடைய திருவுளத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதையும் நீங்கள் தேர்ந்து தெளிவீர்கள். அப்போ ஒவ்வொருவருக்குள்ளும் இத்தகைய ஒரு மனமாற்றம் என்பது அவசியம். இந்த உலகத்தின் போக்கின்படி வாழ்கின்ற நிலைகளிலிருந்து நம்முள் ஒரு மனமாற்றம் அவசியமாக இருக்கிறது. உலகத்தின் போக்கின்படி வாழுகின்ற வாழ்க்கையிலிருந்து ஒரு மனமாற்றம் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியமாக இருக்கின்றது. அப்போ அந்த மனமாற்றத்தை குறித்து பார்க்கிறோம். திருத்தூதர் பணிகள் பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்வுக்கு வாழ்வு பெறுவதற்கான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார். வாழ்வு பெறுவதற்கான மனமாற்றம். எனவே மனமாற்றம் எதற்கு? நான் ஏன் மனமாற வேண்டும்? நம் ஒவ்வொருவருக்குமான அவசியம் என்னவென்றால் வாழ்வு பெறுவதற்காக, நிலைவாழ்வு பெறுவதற்கான மனமாற்றம் நமக்கு அவசியம். இந்த உலகத்தை சமாளித்து வாழ்வதற்காக அல்ல, இந்த உலகத்தின்படி வாழ்வதற்காக அல்ல, உலகத்தினுடைய பார்வையிலே நான் நல்லவர்களாக விளங்க வேண்டும் என்பதற்காக அல்ல, வாழ்வு பெறுவதற்கான மனமாற்றம். அப்ப நம்மில் காணப்பட வேண்டிய மனமாற்றத்தினுடைய தன்மை எத்தகையதாக இருக்க வேண்டும் என்றால், அந்த மனமாற்றம் நம்மை நிலைவாழ்விற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு மனமாற்றம் நம் ஒவ்வொருக்கும் அவசியமாக இருக்கிறது. அப்ப நிலைவாழ்வு பெறுவதற்கான மனமாற்றம் என்றால் ஒவ்வொரு நாளும் நம்மில் நடைபெறக்கூடிய அந்த மனமாற்றம் நம்மை இயேசுவை போல மாற்றுவதற்கு முன் வர வேண்டும். அது உதவி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்மில் வருகின்ற மனமாற்றம் அது இயேசுவை போல, இயேசுவை போல, இயேசுவை போல நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கான மனமாற்றமாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு மனமாற்றம்தான் நமக்கு நிலைவாழ்வு அளிக்க வல்லது. வாழ்வு பெறுவதற்கான மனமாற்றம், சும்மா நம்மை நாமே திருப்திப்படுத்திக் கொள்ளுகின்ற மனமாற்றம் அல்ல, மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்பதற்கான மனமாற்றம் அல்ல. முழுக்க முழுக்க நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நம்மில் ஏற்பட வேண்டிய ஒரு மனமாற்றம். அந்த மனமாற்றம் இந்த உலகத்தில் பல நேரங்களில் நாம் சான்று பகர்வதைப் போல நாம் பல இடங்களில் சாட்சியாக பேசுவோம். எப்படி சொல்வோம்? நான் இப்படி வாழ்ந்தேன், இயேசுவை அறிந்து கொள்வதற்கு முன்பு இப்படி இருந்தேன், அல்லது கிறிஸ்தவனாக மாறுவதற்கு முன்பு இப்படி இருந்தேன், அப்போ இப்பொழுது நான் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த தீய பழக்கத்தை விட்டுவிட்டேன், என்னுடைய வாழ்க்கையிலே நான் இப்படி என்னை மாற்றிக்கொண்டிருக்கிறேன் என்று பல காரியங்களை குறித்து நாம் சாட்சியாக பேசலாம்.
பலர் பேசுவதை கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த மனமாற்றம் என்னை நிலைவாழ்விற்கு அழைத்து செல்லுமா என்றால் அந்த ஒரு காரியம் என்னை நிலைவாழ்விற்கு அழைத்து செல்லாது. என்னுடைய மனமாற்றம் அது ஒரு தொடக்கமாக இருக்கலாம். அந்த தொடக்கத்திலிருந்து நான் என்னை இன்னும் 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 என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் செயல்களையும் ஆராய்ந்து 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 நுட்பமாக நம்மை நாம் ஒவ்வொரு நாளும் மனமாற்றத்திற்கு உட்படுத்த வேண்டும். நம்மையே முழுவதும் இயேசுவை போல, இயேசுவை போல, இயேசுவை போல என்று நம்மை முழுக்க முழுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு மாதிரியாக முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு நம்மை மனமாற்றத்திற்கு உட்படுத்த வேண்டும். அப்படி மனமாற்றத்திற்கு உட்படுத்துகிற பொழுது நாம் நிலை வாழ்வுக்கு சென்று சேர்வதற்கு ஏற்ற ஒரு மனமாற்றம் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த மனமாற்றத்தினுடைய உச்ச நிலைதான் மறுரூபமாக்கப்படுவது. இந்த ஒவ்வொரு நாளும் மனமாற்றம் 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 என்று மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்தி அங்கிலிருந்து ஒரு தூய்மையான ஒரு ஆன்மா நம்மில் உருவாகி அது இறுதியிலே நாம் மறுரூபமாக்கப்படுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நாளிலே புதிய சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மனமாற்றம் உதவி செய்கிறது. எனவே இந்த மனமாற்றத்தின் மூலமாகத்தான் நான் நிலை வாழ்வு அடைய முடியும். எனவே இந்த மனமாற்றம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அவசியமான ஒன்று. அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி மனமாற்றத்தை நம்மை உட்படுத்துகின்ற பொழுது சில வேளைகளில் நாம் அதில் முடங்கி போயிருக்கலாம், சோர்ந்து போய் தளர்ந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் நம்மை முடுக்கி மீண்டும் நம்மை உற்சாகப்படுத்தி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளாக, ஒரு ஆன்மீக வாழ்வினுடைய வளர்ச்சிக்குள்ளாக நம்மை அழைத்து செல்வதற்காகத்தான் இத்தகைய தவக்காலத்தை திருச்சபை வழியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இது ஒரு பாரம்பரிய சடங்காக, இது ஒரு முறையாக அனுசரிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. ஒவ்வொருவரும் உள்ளார்ந்த மனப்பூர்வமான இதயத்தோடு தங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து செய்யப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பாருங்கள், தூய யோவே யோவேல் இறைவாக்கினர் யோவேல் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாயிரம் வார்த்தையிலே சொல்லுகின்றார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், முழு இதயத்தோடு ஆண்டவரிடத்தில் திரும்பி வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சரி செய்து விட்டேன், இது எனக்கு போதும் என்று திருப்திப்படுவது அல்ல. முழு இதயத்தோடு இயேசுவை போல இயேசுவை போல என்னை மாற்றிக்கொள்வதற்கு என்ற ஒரு லட்சியத்தோடு குறிக்கோளோடு நம் ஆண்டவரிடத்திலே திரும்பி வர வேண்டும்.
அது ஒரு உச்சமான ஒரு உண்மையான ஒரு மனமாற்றமாக நம்முடைய பாவங்களை நினைத்து துக்கப்பட்டு துயரப்பட்டு அந்த துக்கத்தின் நிமித்தமாக கண்ணீர் விட்டு அதிகப்படியான அந்த துக்கத்தின் நிமித்தமாக உண்ணா நோன்பிருந்து, தவக்காலம் வந்துவிட்டது, எனவே நாங்கள் இதை செய்கிறோம், இப்படிப்பட்ட உணவுகளை உண்பதில்லை அல்லது இப்படிப்பட்ட காரியங்கள் உண்ணாமல், பொதுவாகவே உண்ணாமல் நாங்கள் உபவாசம் நோன்பு இருக்கிறோம் என்று அல்லாமல், அந்த உபவாசமும் அந்த துக் கண்ணீரும் எங்கிருந்து வர வேண்டும் என்றால் ஒரு மனமாற்றத்தை நிமித்தமாக. நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், மிகுந்த துக்கத்தோடு இருக்கிற பொழுது, மிகுந்த வேதனையோடு கவலையோடு இருக்கிற பொழுது நிச்சயமாக நம்மால் சரியாக என்ன செய்ய முடியாது, உணவு உண்ண முடியாது. அப்போ ஒரு பாரம்பரிய சடங்கு முறையாக உண்ணாமல் இருப்பது அல்ல, உண்மையாகவே நம்முடைய கயமை நிலைகளை நினைத்து, பாவ நிலைகளை நினைத்து, ஆன்மீக வாழ்க்கையில வளர்ச்சியடைய முடியாத பரிதாபத்திற்குரிய நிலைகளை நினைத்து அதன் பொருட்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு அதன் நிமித்தமாக உண்ணாதிருப்பது. நம்மால் உண்ண முடியாத அளவிற்கு நம்முடைய அந்த பாவத்தின் நிமித்தத்தை குறித்து ஒரு மனமாற்றத்திற்கான மன வருத்தத்தோடு, நம்முடைய இத்தகைய காரியங்கள் இன்னும் இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, இத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கிறது, இன்னும் என்னோட ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சியடைய முடியவில்லையே என்ற உண்மையான ஒரு மன உறுத்தலோடு நாம் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஆக்சுவலாக முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்து என்னிடத்திலே திரும்பி வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். முழு இருதயத்தோடு ஆண்டவர் திரும்பி வர வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான மனமாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க முடியும். அதுதான் நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மனமாற்றமாக இருக்க முடியும். பாருங்கள், நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், மாறாக உங்கள் இதயத்தை கிழித்து கொண்டு கடவுளாகிய ஆண்டவருடன் திரும்பி வாருங்கள். பாருங்கள், உடைகளை கிழித்து கொள்வதில்லை. நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், அவர்கள் நோன்பு இருக்கிற பொழுது, உபவாசம் இருக்கிற பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய உடைகளை கிழித்து கொள்கிறார்கள், அல்லது சாக்கு உடைகளை உடுத்திக் கொள்கிறார்கள், தங்களுடைய சரீரத்தின் மீது குப்பைகளை தேய்த்து கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்து சாக்கு உடை உடுத்து சாம்பலில் அமர்ந்து தங்களை வருத்தி கொண்டு அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததை நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். வெளிப்படையான பல்வேறு அடையாளங்களை பார்க்கிறோம். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், உங்கள் உள்ளங்களை இதயத்தை கிழித்து கொண்டு ஆண்டவரிடத்திலே வாருங்கள். அப்ப வெளிப்படையான பல்வேறு சடங்குகள், சம்பிரதாயங்கள், பாரம்பரியங்கள் இவைகள் அல்ல, நம்முடைய இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக, இருதயத்திலே நம்முடைய பாவங்களை நினைத்து துக்கப்பட்டவர்களாக, கிழிக்கப்பட்ட இருதயமுடையவர்களாக நாம் ஆண்டவரிடத்திலே வர வேண்டும். அந்த இருதயத்தில்தான் மனமாற்றத்தை ஆண்டவர் அருளுகின்றார். அத்தகைய ஒரு மனமாற்றம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே, ஆன்மீக வாழ்க்கையிலே ஒரு வளர்ச்சியை, ஒரு முதிர்ச்சியை அது கொண்டு வருகிறது. பாருங்கள், அப்படி செய்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமுள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். கடவுளை பாருங்க, அருள் நிறைந்தவர், இரக்கமுள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். பேரன்பு மிக்க கடவுள் அவர் என்ன செய்வாராம்? செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். நம்முடைய பாவங்கள் நிமித்தமாக கடவுளுடைய கையிலிருந்து நம் தண்டனையை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக, கடவுள் நம்மை தண்டித்து நீதி தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பதாக நம் ஆண்டவரிடத்திலே திரும்பி சென்று நம்முடைய பாவங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய இயலாமைகளையும் அறிக்கை செய்து நாம் அதிலிருந்து மனமாற்றத்திற்கு பெற்றுக்கொள்வதற்காக இந்த நாட்களை நாம் விசேஷித்த விதமாக பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மனமாற்றம் வேண்டும். அப்படியே அந்த உற்சாகத்தோடு சோர்ந்து போகாமல் அந்த மனமாற்றத்தை செய்வதிலே கால சூழ்நிலைகளிலே, வாழ்க்கை சூழ்நிலைகளிலே நாம் தள்ளப்பட்டு அப்படி முடங்கி கிடந்தாலும் இந்த நாட்களை பயன்படுத்தி இன்னும் உற்சாகத்தோடு ஆண்டவரிடத்தில் நெருங்கி வருவதற்கு, நம்மை மனமாற்றத்தை உட்படுத்துவதற்கு நாம் முழு முயற்சி செய்வோம். அதன் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் வாழ்வு பெறுவதற்கு ஏற்ற மனமாற்றம், விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற மனமாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாக இந்த தவக்காலத்தை கடவுள் கொடுத்த மிகப்பெரிய இரக்கமாக, கருணையாக பயன்படுத்தி நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே இன்னும் ஒரு படி வளர்ச்சி அடைவதற்கு நாம் முழு முயற்சி செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சி அடைவதற்கு, நாம் மனமாற்றத்திலே வளர்ச்சி அடைவதற்கு, நாம் மரணத்திற்கு பின்பு நாம் ஒவ்வொருவரும் மறுரூபமாக்கப்படுவதற்கு நம்முடைய ஆன்மாக்களை தயார் செய்வாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுடைய அருளும் ஆசீரும் நம் அனைவரோடும் தங்கி வழி நடத்தட்டும். ஆமேன்.